கடிதம் மட்டும் தான் எழுதுவார். இங்கே வரும்போது பேசலாமே. இங்கே வரார் இல்லையா பிரதமர்? பிரதமர் கிட்டத்தட்ட ஒரு நாலு தடவை வந்துட்டார். நாலு தடவை நீ நேரடியாக அதுதான் சொல்றேன்.
மீனவர்களை மீனவர்களை வஞ்சிக்குது பாஜக.
இப்போ நாலு தடவை வந்தார் இல்லையா? வந்த உடனே நீங்க ஒரு கோரிக்கை அவர்கிட்ட போய் கொடுக்க வேண்டியதானே. நீங்க கோரிக்கை கொடுத்து ஒரு மனுவாக கொடுத்து அவர் செயல்படுத்தலாம் நீங்க கேட்கலாம். மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கம் உங்களுடைய அரசாங்கம். என்னைக்கு நீங்க அந்த க தீவை தாரவாத்தீங்களோ, கச்சத்தீவை என்னைக்கு தாரவாத்தீங்களோ அன்னிலிருந்து மீனவ குடும்பங்கள் வஞ்சிக்கப்படுகிறது. இன்னைக்கு அரெஸ்ட் பண்றாங்க, இன்னைக்கு பெரும்பான்மையான மீனவர்களை கைது செய்யப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் திமுக அரசு. அன்னைக்கு நீங்க அனுமதி கொடுத்ததின் விளைவு, அன்னைக்கு நீங்க ஒப்புக்கொண்டதின் விளைவு இன்னைக்கு மீனவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். இது வந்து மிகப்பெரிய ராஜதந்திர ரீதியினால தான் நம்ம அதை மீட்க முடியும். உடனே போர் புரிஞ்சு உடனே அங்கே வந்துட்டு ஃபைட் பண்ணிலாம் மீட்க முடியாது. இது அவங்க கூட தூதுரவு மூலமாக பேசி என்னென்ன நடவடிக்கை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எட்நூறு மீனவர்கள் மேலே கொல்லப்பட்டாங்க இலங்கை கடற்படையினால. ஆனா இன்னைக்கு ஒரு மீனவர்களும் கொல்லப்படலை. போறாங்க, கைது செய்யப்படுகிறாங்க. நாம அங்கிருந்து அழுத்தம் கொடுக்குறோம். அபராதம் இல்லாம தண்டனை இல்லாம வெளியே வராங்க. எத்தனை தூக்கு தண்டனை கைதியாக இருந்தவங்களெல்லாம் கூட நம்ம பிரதமர் அவர்கள் இலங்கை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கணுவாங்க. அப்போ மீனவர்களுக்கு அதிகபட்சமாக மானியம் கொடுக்கறது நம்ம தான் கொடுக்குறோம். டீசல் மானியமும் நம்ம தான் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்துட்டு சாகர் மாலா திட்டத்தில் அவங்களுக்கு எண்ணற்ற வசதிகள் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இன்னைக்கு. அதே போல நீங்க வந்து சங் பரிவார அமைப்புல சாகர் பாரதின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு மூலியமா மத்திய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய திட்டங்களை நம்ம நேரடியாக அவங்களுக்கு எடுத்துமே கொடுக்குறோம். இப்ப நிறைய திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி மீனவர்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு.